ஆலை தொழிலாளர்களை பாதுகாக்க வேண்டி தமிழ்நாடு தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு ஆர்ப்பாட்டம். கோவையில் தமிழ்நாடு தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக ஆலை தொழிலாளர்களை பாதுகாக்க வேண்டி கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு தொழிலாளர்களின் கூட்டமைப்பு செயலாளர் நாகேந்திரன் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஹெச் எம் கே பி மாநில செயலாளர் ராம் மோகன், Dharapuram Kumaravel Gounder, Dindigul John Kennedy, Sundar G, doctor Panneerselvam, Puthur Munusamy ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர் டி பவுண்டேஷன் கோவிந்தராஜ் அனைவரையும் வரவேற்று பேசினார். மேலும் மத்திய மாநில அரசுகளின் கவனத்தை ஈர்ப்பதற்காக நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் முக்கிய கோரிக்கைகளாக தமிழ்நாடு முழுவதும் பல தொழிற்சாலைகள் மூடப்பட்டதால் ஆலை தொழிலாளர்கள் வேலை இழப்பு அதிகரித்து வருகிறது, தொழிலாளர் நலன் பெரிதும் பாதிக்கப்படுகிறது, இதனால் சமூக பொருளாதார பிரச்சினைகள் ஏற்படுகிறது, தேசிய பஞ்சாலை கழகம் என் டி சி மில்கள் நாடு முழுவதும் மூடப்பட்டதால் பல்லாயிரம் தொழிலாளர்கள் வேலை இழந்து பொருளாதார நெருக்கடியில் அல்லல் படுகிறார்கள். தூத்துக்குடி முத்து நகரில் மதுரா கோட்ஸ் கூட்டுறவு நூற்பாலை ஸ்டெர்லைட் மூடப்பட்டதால் பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இழந்து பெருநகரங்களை நோக்கி வேலை தேடி செல்வதால் சமூக பொருளாதார நெருக்கடி முற்றுகிறது உட்பட பல கோரிக்கைகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்திய மாநில அரசுகள் உடனே தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோஷங்கள் எழுப்பப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், நான் கோவையிலிருந்து நாகேந்திரன். இன்றைய தினத்திலே தமிழ்நாடு தொழிற்சங்க அமைப்புகளுடைய கூட்டுக்குழுவின் சார்பாக தமிழ்நாட்டில் கடந்த பத்தாண்டுகளாக பல நிறுவனங்கள் வேலை இழப்புக்கு வே- வேலை இல்லாமல் செய்யப்பட்ட இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. பல மில்களும் பெரும் ஆலைகளும் பல நிறுவனங்கள் மூடப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையெல்லாம் அரசாங்கம் கருத்திலே கொண்டு அரசாங்கம் முத்தரப்பு கமிட்டிகளை அமைத்து ஒரு முழுமையான செயல்பாட்டிற்கு ஆலைகளையும் மில்களையும் பெருநிறுவனங்களையும் மீண்டும் இயக்க வேண்டும். ஏழை மக்கள் மில்களையும் பெருநிறுவனங்களையும் நம்பி தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக இருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்வாதாரம் மீண்டும் நிலை பெற பெருநிறுவனங்களை இயக்குவதற்கு தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும் முன்னின்று கொண்டு வர வேண்டும் என்பதை இந்த தருணத்திலே அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்திலே தாமிர உருக்காலை இருந்தது. அந்த உருக்காலை அவசியமற்ற போராட்டங்களின் காரணமாக இன்றைக்கு முடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்ற என்டிசி மில்கள் ஆகட்டும், மாதுரா கோட்ஸினுடைய மில்கள் ஆகட்டும், எல்லாமே இன்னைக்கு மூடப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட நிலையெல்லாம் சரி பண்ணணும் அப்படிங்கிறத இந்த தருணத்தில் கேட்டுக்கிறோம். நன்றி.